இருவர் இந்த ஃபேஸ் ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு முகம் தெரியவில்லை வந்து என்னை மறைத்து என்னிடத்திலே கேட்டு முதலாவது அடி அடித்தார்கள். சிஐடி தெக்க ரெண்டு வினவாது எப்போ இது நடந்தது எது நடந்தது என்று கேட்க மாறி மாறி எனக்கு அடிக்க ஆரம்பித்தார்கள். அடிக்க ஆரம்பித்து என்னுடைய சட்டை கிழிக்கப்பட்டு மூவரும் என்னை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார்கள். தாக்குகிற பொழுது ஒருவர் மரளதாண்டு மரளதாண்டு புலிகளை மீள உருவாக்கம் செய்கிறாயா என்று கேட்டார்கள். சில வார்த்தை பிரயோகங்களை பேசி என்னை கூடுதலாக தாக்க ஆரம்பித்தார்கள். கடைசியாக நான் மயங்குகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, லாஸ்ட் வார்னிங்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கடந்த பதினான்காம் தேதி குடுமிமலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது இனம் தெரியாத நபர்கள் என்று என்னால் சொல்ல முடியாது, இருந்தும் இனம் காணக்கூடியது அவர்கள் பேசின வார்த்தைகளையும் நான் பார்க்கின்ற பொழுது முழுக்க முழுக்க சிங்கள மொழியிலும் கொச்சை தமிழிலும் தான் என்னிடத்திலே பேசி நான் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டேன். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம், தமிழின அழிப்பு வாரம் ஆரம்பித்த பனிரெண்டாம் தேதி சத்துருக்கொண்டான் படுகொலை நடைபெற்ற சத்துருக்கொண்டான் தூபிக்கு முன்பதாக அந்த வாரத்தின் முதலாவது நாள் நிகழ்வு நாங்கள் ஆரம்பித்து வைத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே அந்த நாளிலே ஒரு சிஐடியை சேர்ந்தவர் எங்களுடைய நிகழ்வுகளை காணொளி மூலம் அவர் பதிவு செய்து கொண்டிருந்த நேரத்திலே அவரோடு தர்க்கத்திலே நான் ஈடுபட்டது உண்டு. இது சகல ஊடகங்களிலும் இது கூடுதலாக வெளிவரப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது.
இந்த இடத்துல எங்கட இனம் அழிஞ்சு போன இடம், எங்கட இன அழிப்பு வாரம், அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்துல தடை இருக்குதா? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி சீண்டி பார்க்க விரும்புறீங்க? இந்த இதை எடுத்து என்ன செய்ய போறீங்க நீங்க?
இரண்டாவது நாள் எங்களுடைய நிகழ்வு பந்தாரமூலையிலே நடைபெற்று முடிந்த பிற்பாடு மூன்றாவது நாள் நிகழ்வாக புலிவாய்ந்தகல் பாலத்து அருகிலே அந்த நிகழ்வை செய்வதற்காக நாங்கள் ஆயத்தப்பட்டிருந்தோம். துரதிருஷ்டவசமாக அன்னை பூவதியினுடைய மூத்த மருமகள், அதாவது மூத்த மகனுடைய மனைவி இறந்த இறந்ததன் காரணமாக எங்களுடைய அந்த ஏற்பாட்டு குழுவிலே அன்னை பூவதியினுடைய பேரனும் இருக்கின்ற காரணத்தினால் அந்த நிகழ்வை நாங்கள் நடத்த முடியாமல் போனது. அன்றைய தினம் அந்த மரண வீட்டுக்கு சென்று அந்த மரண வீட்டிலே காலை பத்து முப்பது மணி வரைக்கும் அந்த மரண வீட்டிலே இருந்துவிட்டு எங்களோடு செயல்படுகின்ற இரண்டு செயல்பாட்டாளர்கள் அவர்களை சந்திப்பதற்காக குடும்பிமலை நோக்கி நான் பயணமாகிக் கொண்டிருந்தேன். குடும்பிமலை நோக்கி நான் பயணமாகிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஏறக்குறைய பதினோரு மணி இருக்கும் அந்த நான் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட நேரம். அந்த நேரத்திலே ஐந்தாம் கட்டை இராணுவ சாவடியை தாண்டி நான் தரவை வழியாகத்தான் நான் செல்ல வேண்டியிருந்தது. தரவை முகாமுக்கும் ஐந்தாம் கட்டை இராணுவ முகாமுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஆறாம் கட்டை என்று சொல்லக்கூடிய பெரிய ஏத்தம் ஒன்று இருக்கின்றது. அந்த ஏத்தத்திலே நான் என்னுடைய மோட்டார் வண்டி பயணித்து கொண்டிருக்கின்ற பொழுது இட வலது பக்கமும் இடது பக்கமும் இருந்து இருவர் இந்த ஃபேஸ் ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு, முகம் தெரியவில்லை, வந்து என்னை மறைத்து என்னிடத்திலே கேட்டு முதலாவது அடி அடித்தார்கள். சிஐடி தெக்க ரெண்டு வெனவாது இந்த வார்த்தை என்னிடத்திலே பேசப்பட்டது. அதாவது சிஐடியோடு நீ தர்க்கத்திலே ஈடுபடுகிறாயா என்ற வார்த்தையை பேசி எனக்கு அடித்த பொழுது நான் என்னுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு நான் கீழே இறங்கி அவர்களோடு நான் எப்போ இது நடந்தது எது நடந்தது என்று கேட்க மாறி மாறி எனக்கு அடிக்க ஆரம்பித்தார்கள். அடிக்க ஆரம்பித்து என்னுடைய சட்டை கிழிக்கப்பட்டு
ரெண்டு மோட்டார் சைக்கிளில் நாலு பேர் வந்து இருந்து என்னை மறைச்சி என்னை காட்டுக்குள்ள இழுத்து கொண்டு போய் என் கையை பின்னுக்கு வச்சு கட்டிட்டு முகத்திலெல்லாம் அடிச்சு முகமெல்லாம் எனக்கு கொஞ்சம் காது பிரச்சனை.
அருகிலே நான் போன பாதையிலே இடது பக்கமாக உள்ள ஒரு சிறிய பாதை இருக்கின்றது. அந்த பாதையை நோக்கி நான் இழுத்து செல்லப்பட்டேன். இழுத்து செல்லப்படுகின்ற பொழுதுதான் என்னுடைய மேலாடைகள் கிழிக்கப்பட்டது. கிழிக்கப்பட்டு ஒரு இருபது மீட்டர் அல்லது முப்பது மீட்டருக்கு உட்பட்ட பகுதியிலே அந்த அந்த பாதையில் இடது பக்கத்திலேயே ஒரு கிரவல் எடுத்த கிரவல் குழி இருக்கின்றது. அந்த குழிக்குள்ளே என்னுடைய மோட்டார் சைக்கிளை இழுத்து வந்து அந்த குழிக்குள்ளே மோட்டார் சைக்கிளை தள்ளினார்கள். மோட்டார் சைக்கிளை இன்னொரு தடியை எடுத்து மோட்டார் சைக்கிளை அடித்து உடைத்தார்கள் ஒருவர். ஏனைய மூவரும் என்னை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார்கள். தாக்குகிற பொழுது ஒருவர் மரளதாண்டு மரளதாண்டு என்கிற வார்த்தை பிரயோகம் பிரயோகிக்கப்பட்டது. பிரயோகிக்கப்பட்டு அடிக்கின்ற பொழுது ஒருவர் என்னுடைய கையை இந்த வல வலது பக்கத்து கையை ஏற்கனவே என்னுடைய வலது பக்கத்தை கையிலே இந்த ஜாயிண்டிலே ஏற்கனவே உபாதைக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றேன். இந்த பிடித்து இழுத்த பொழுது என்னால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அதன் பிற்பாடு என்னுடைய இடது கையும் பின்பக்கமாக இழுக்கப்பட்டு நான் அணிந்திருந்த பொடி பெனியனை அவர்கள் கிழித்தெடுத்து என்னுடைய பெனியனினால் என்னுடைய கைகள் இரண்டும் பின்பக்கமாக கட்டப்பட்டது. கட்டப்பட்டதன் பிற்பாடு பின்பக்கமாக இருவர் நின்று முதலாவது ஒருவர் என்னத்தினால் அடித்தார் என்பதை அவதானித்துக் கொள்ளவில்லை. அதற்கு பிற்பாடு இன்னொருவரும் சேர்ந்து ஒருவர் சேர்ந்து ஒரு பச்சை மரத்தை உடைத்து கொண்டு வந்து அந்த மரத்தினாலும் தாக்கப்பட்டு கூடுதலாக என்னுடைய முகங்கள் தாக்கப்பட்டது. தாக்கப்படுகிற பொழுது பொங்கு தமிழ் என்கிற ஒரு வார்த்தையை சொன்னார்கள். பொங்கு தமிழ் புலி கொண்டு வந்தது என்றார்கள். புலிகளை மீள உருவாக்கம் செய்கிறாயா என்று கேட்ட கேட்டார்கள். இப்படி ஆனால் சில வார்த்தை பிரயோகங்களை பேசி என்னை கூடுதலாக தாக்க ஆரம்பித்தார்கள். என்னுடைய முகத்திலே கூடுதலாக தாக்கப்படுகிற பொழுது நான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தாயக செயலினுடைய இணைப்பாளராகவும் நான் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அமைப்புகளுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி என்னை தாக்க ஆரம்பித்தார்கள். தாக்க ஆரம்பித்து கூடுதலாக என்னுடைய முகத்திலே தாக்கலுக்குள்ளாக்கப்பட்டு படுகின்ற பொழுது என்னுடைய வாயினால் இரத்தம் வர ஆரம்பித்தது. இரத்தம் வர ஆரம்பிக்கிற பொழுது கூடுதலான அடி தாங்க முடியாமல் ஒரு ஒருவர் வந்து இந்த பக்கமாக என்னை அறைந்த பொழுது என்னுடைய கண்களும் இந்த செவியினால் குறிப்பிட்ட நேரம் இந்த பக்கத்தினால் சத்தத்தை கேட்க முடியாமல் இருந்தது. இந்த நிலையில் நான் அவர்களுடைய அடி தாங்க முடியாமல் என்னுடைய கைகள் கட்டப்பட்டிருந்த நிலையிலும் அடி தாங்க முடியாமல் நான் மயக்கமடைந்து விழுந்ததற்கு பிற்பாடு அவர்கள் எங்கே சென்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கு பிற்பாடு என்னுடைய மயக்கம் தெளிந்து நான் நானாகவே எழுந்து நான் இழுத்துச் செல்லப்பட்ட நான் சென்ற அந்த பாதையை நோக்கி நானாக நடந்து வந்து அந்த பாதையின் நடுவிலே நின்று யாராவது வருவார்களா, அந்த பாதை மக்களுடைய போக்குவரத்து பாதையாக இருந்தது. அதே நேரத்திலே அது ஒரு நண்பகல் வேளையாக இருந்ததினால் அந்த பாதையிலே பயணிக்கிறவர்கள் குறைவு. ஆனால் என்னை நோக்கி ஒரு மோட்டார் வண்டி வந்தது. நான் இருந்த நின்ற அந்த நிலையை கண்டவர் அவருக்கு பயமோ என்னவோ தெரியவில்லை, என்னை தாண்டி அவர் சென்று விட்டார். அவர் தாண்டி என்னை தாண்டி அவர் சென்றதுக்கு பிற்பாடு நான் அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பொழுது இன்னொரு மோட்டார் வண்டி என்னை நோக்கி வருகிறது. அந்த வண்டிக்காரனுடன் இவர் ஏதோ ஒன்று பேசுகிறார். பேசுகின்ற பொழுது பார்த்தேன், இவர் வருகிறார், என்னை காப்பாற்றி கொள்வார் என்று. அதே போல் தரவை பக்கம் இருந்து இன்னொரு பண்ணையாளர்களுடைய மோட்டார் வண்டி வந்தது. அப்போ இருவரும் வந்து நான் நின்ற இடத்திலிருந்து சந்தித்தார்கள். சந்திக்கிற பொழுது ஐந்தாம் கட்டை பகுதியிலிருந்து வந்தது லீவுக்கு போய் வந்த ஒரு இராணுவ வீரர். இந்த பக்கம் தர தரவை பக்கமே இருந்து வந்தது ஒரு பண்ணையாளர். அப்ப இருவரும் என்னை நேரடியாக சந்தித்து என்னை ஆராய்ந்து பார்த்ததுக்கு பிற்பாடு இந்த பண்ணையாளர் என்ன செய்தார், என்னுடைய மோட்டார் சைக்கிள் எங்கே அதெல்லாம் விசாரித்து அவர் ஓடிப்போய் உண்மையாகவே நான் சொன்ன விடயங்கள் உண்மைதான் என்று சொன்னதற்கு பிற்பாடு என்னுடைய கைகள் கட்டப்பட்டதற்கு கட்டு கட்டுக்கள் அவுக்கப்பட்டதற்கு பிற்பாடு அந்த இடத்திலே இருந்து நான் குடும்பிமலையை நோக்கி யாரிடத்தில் போனேனோ அந்த நபருக்கு தொலைபேசி மூலமாக அறிவித்து நான் வருகிற பொழுது இப்படி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றேன், என்னுடைய சட்டைகள் கிழிக்கப்பட்டிருக்கின்றது, எனக்கு ஒரு சட்டையும் எடுத்துக்கொண்டு சீக்கிரமாக அந்த இடத்துக்கு வரும்படியாக வந்த பண்ணையாளர் என்ன செய்தார், என்னுடைய பைக்கையும் எடுத்துக்கொண்டு அவர் என்னை கொண்டு வந்து கூழாவடி மகாவலி காரியாலயத்துக்கு முன்பதாக இருக்கின்ற அவருடைய உறவுக்காரருடைய வீட்டிலே தங்க வைத்து ஆரம்ப முதலுதவியாக தண்ணீர் போன்றவைகளை கொடுக்கின்ற பொழுது கொடுத்து அவைகளை குடித்ததற்கு பிற்பாடுதான் என்னுடைய அலைபேசி மூலமாக ஃபோட்டோஸ்களை எடுத்து வீடியோஸ்களையும் எடுத்து நான் அனுப்ப வேண்டிய நபர்களுக்கு, கூடுதலாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்துறை நண்பர்களுக்கெல்லாம் கூடுதலாக எனக்கு நடந்த சம்பவத்தை நான் பகிர்ந்துவிட்டு டாக்டர் ஸ்ரீநாத் எம்பி இடத்திலேயும் நான் உதவி கேட்டிருந்தேன். அவர் அவருக்கு தெரிந்தவர்களையும் வெகு சீக்கிரமாக என்னிடத்திலே அனுப்பி வைத்திருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் வந்துதான் என்னை மீட்டு திரும்பவுமாக சந்திவெளி வைத்தியசாலையிலே கொண்டு வந்து அங்கு சிகிச்சைக்காக அனுமதித்திருந்தார்கள். இந்த தேசத்திலே இருந்து, இந்த நாட்டிலே இருந்து அழிக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய இழப்பையும் அழிக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய மீட்சியையும் அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடும் செயல்படுகிற எங்களை போன்ற சிவில் சமூக செயல்பாட்டாளர்களை, மனித உரிமையர் செயல்பாட்டாளர்களை நசுக்கி ஒடுக்குவதன் மூலமாக தமிழர்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தீர்வையும் அதை சார்ந்த விடயங்களையும் இவர்கள் நசி அவர்களுடைய மக்களுடைய குரலையும் அவர்கள் நசுக்க பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மை முகம் வெளிப்படுகின்றது. கிழக்கிலே பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வருடமும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருக்கட்டும், மாவீரர் நாட்களாக இருக்கட்டும், அன்னை பூவதியினுடைய நினைவாக இருக்கட்டும், அன்னை பூவதியினுடைய நினைவிலும் கூட எனக்கு அதிவிசேட வர்த்தமானி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அதிவிசேட வர்த்தமானியின் அடிப்படையிலே விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கிறதாக கோரி எனக்கு ஒரு தடை உத்தரவு கொடுக்கப்பட்டது. அன்னை பூவதி யார்? அன்னை பூவதிக்கும் விடுதலை புலிகளுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? இல்லை. ஆகவே தொடர்ந்தும் இலக்கு வைக்கப்படுகின்றோம், தொடர்ந்தும் நாங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்றோம். இந்த நாட்டிலே நடக்கின்றது ஜனாதிபதி வடக்கிலே உள்ள மக்களுக்கு மாத்திரம்தான் அரசியல் தீர்வு தேவை என்கின்றார். ஆகவே கிழக்கிலே தமிழ் மக்கள் இல்லையா? கிழக்கிலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு, அரசியல் தீர்வு தேவை இல்லையா? ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி எங்களை பயமுறுத்தி எங்களை தடுப்பதன் மூலம் இவர்கள் எதை செய்ய முற்படுகிறார்கள் என்பதை கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடைசியாக நான் மயங்குகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, லாஸ்ட் வார்னிங், இறுதி எச்சரிக்கை என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் எனக்கு பிரயோகிக்கப்பட்டது. ஆகவே இதற்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமையாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் செய்யப்போவது இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். குற்றமிழைத்தவர்களே நீதிபதியாக இருந்து கொண்டு எங்களுக்கு தீர்வு வழங்கக்கூடிய விடயமல்ல. இந்த விடயங்கள் பேசுபொருளாக்கப்பட்டு இனிமேலும் மீள் நிகழாமலுக்கு இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நன்றி.